இன்னைக்கு நாம யாரை பேட்டி காண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டையின் எளிமையான மனிதர், சேவுகன் அண்ணாமலை கல்லூரியின் செயலாளரும், தேவகோட்டை சன்மார்க்க சபையின் தலைவரும், தேவகோட்டை இசை பள்ளியின் செயலாளரும் மற்றும் தேவகோட்டை அண்ணாமலை செட்டியார் ட்ரஸ்ட் அதன் தலைவருமான திரு லக்ஷ்மணன் செட்டியார் அவர்களை தான் நம்ம இப்போ பேட்டி எடுக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எங்க சித்ரா பஞ்சு கிரியேஷனுக்காக உங்களை பேட்டி எடுக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
ஆ அவங்களுடைய சித்ரா பஞ்சுனுடைய யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, நீங்க வந்து சேவுகன் அண்ணாமலை கல்லூரியின் தாளாளராக இருக்கீங்க. இந்த கல்லூரியை ஆரம்பிச்சது யாரு? அதை பற்றின ஒரு செய்தி சொல்ல முடியுமா?
இந்த கல்லூரி ஆரம்பித்தது எங்களுடைய தந்தையார் சேவுகன் அண்ணாமலை செட்டியார் அவர்கள்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜூலை மாதம் திங் ஐந்தாம் தேதி இந்த கல்லூரியை ஆரம்பித்தார்கள்.
ம்.
சாதாரண இடத்துல தான் இது ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
அதன் பிறகு எங்களுடைய ட்ரஸ்டிலிருந்து நிறைய பணம் செலவழித்து நிறைய பெரிய கட்டடங்கள்லாம் கட்டி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
பதினோரு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது.
ஓ.
போஸ்ட் கிராஜுவேஷன் வந்து ஒரு ஆறு ஏழு போஸ்ட் கிராஜுவேஷன் கோர்சஸ் இருக்குது.
ஆ.
நான் முதல்ல இந்த கல்லூரியுடைய செயலராக இருந்தேன்.
ம்.
அதன் பிறகு தாளாளராக மாறி இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.
ம். ஓ.
இப்பொழுது எங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்கள், எங்களுடைய பையன், அண்ணன் பையன், இவங்கெல்லாம் இதில் ஈடுபாடு காண்பித்து இப்பொழுது இன்னும் சிறப்பாக நடத்துவதற்கு வேண்டிய முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள்.
ம். ஆ.
இது வந்து இன்னைக்கு சூழ்நிலையில் கல்வி வந்து ஒரு வியாபாரமாயிருச்சு.
ஆ.
அந்த நோக்கத்தில் இல்லாமல் கல்வியை கல்வி தர்மமாகவே செய்து கொண்டு வருகிற குடும்பங்களில் சேவுகன் அண்ணாமலை குடும்பம் ஒன்று. ஏழை எளிய மாணவர்கள் அனைவரும் உயர்ந்த உயர்கல்வி பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த கல்வியை, கல்வி நிலையத்தை எங்கள் தந்தையார் ஆரம்பித்தார்கள்.
ம்.
இதில் வந்து எல்லாருக்கும் பணம் கட்ட முடியாதவர்களுக்கெல்லாம் நாங்கள் எங்கள் ட்ரஸ்ட்லேருந்து ஃபீஸ் கட்டி அவங்கள படிக்க வைக்கிறோம்.
ஓ.
ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் யாராக இருந்தாலும் பணம் இல்லைன்னா அவங்களுக்கு எங்கள் ட்ரஸ்ட்லேருந்து பணம் கொடுத்து அவர்கள் படிக்க வைக்கிறோம்.
இல்லாம ஆ. ஓ.
இது வரைக்கும் சுமார் இருபத்தையாயிரம் மாணவர்கள் கிராஜுவேஷன் பண்ணி வெளியே இருக்காங்க.
ஆ.
உலகம் பூரா நமது மாணவர்கள் பரவி இருக்கிறார்கள்.
பரவி இருக்காங்க.
நம்ம எங்கே போனாலும் எங்கள் மாணவர்களை வெளிநாடுகளில் சந்திக்கலாம்.
ஓ.
இது கல்லூரியை பற்றி முக்கியமான செய்தி.
சரி.
ஒரு விரிந்த பரந்து விரிந்த இடத்துல இந்த கல்லூரி இயங்கிக் கொண்டிருக்கிறது.
இப்போ உங்க கல்லூரியை சேர்ந்த நிறைய தமிழாசிரியர்கள்லாம் வந்து புகழ்பெற்ற கவிஞர்களாகவும் மேடை பேச்சாளர்களாகவும் இருந்திருக்காங்க. அவங்கள பற்றி நீங்க சொல்ல முடியுமா?
கல்வி அதாவது முதல்ல எங்கள் கல்லூரியில் ஆரம்பித்த பொழுது அரசி அரசிங்காரவடிவேலன் அவங்க தான் தமிழ்துறை தலைவராக பொறுப்பேற்று நடந்து.
ம். ம்.
அப்போ கவ பாலுசாமி தான் பிரின்சிபல், அரசிங்காரவடிவேலன் தமிழ்துறை தலைவர்.
ம். ம்.
அவர் எழுதின கவிதை தான் இன்று எங்கள் கல்லூரியில் வாழ்த்தாய் தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக இன்று வரை பாடப்பட்டு கொண்டு வருகிறது.
ஓ. ஆ.
அதனால் அவர் ஒரு புகழ்பெற்ற கவிஞர், எல்லோருக்கும் தெரிந்த முகம் அவர், ஆர் சிங்கார வடிவேலன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கல்லூரி தமிழ் துறையில் வந்து வானா தேனப்பன், தமிழ்ச்செம்மல் குமரப்பன், அவர் வந்து பழனி ராகுலதாசன்,
ம். ம். ம்.
அந்த மாதிரி நிறையா தமிழ் முத்தையா, கருமுத்தையா, இந்த மாதிரி புகழ்பெற்ற தமிழறிஞர்கள்லாம் எங்கள் கல்லூரியில் தான் வேலை பார்த்து ஓய்வு அடைந்து இன்னைக்கு ஓய்வூதியம் பெற்று மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அதனால் அவங்களுடைய நினைவு என்றும் ஆறுமுகம் ஐயா, அதில் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆறுமுகம் ஐயா, ஊடக ஊடகவியல் ஆறுமுகம்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நிறைய தமிழறிஞர்களை உருவாக்கியது இந்த கல்லூரி.
ஓ, உங்க கல்லூரி. ஓ, ரொம்ப சந்தோஷம்.
கல்லூரி நிறைய நல்லா படிச்சிருக்காங்க.
இப்ப வந்து உங்களுடைய கல்லூரியில வந்து நம்மளுடைய நகரத்தார் மாணவர்களுக்குன்னு ஏதாவது நீங்க இட ஒதுக்கீடு கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக. அதாவது எங்கள் கல்லூரியில் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் பத்து சதவிகிதம் மேனேஜ்மெண்ட் கோட்டா என்று அரசாங்கம் ஒதுக்கி கொடுக்கிறது.
ம். ம். ம்.
ரொம்ப டிமாண்டாக இருக்கிற கோர்ஸ்ல எல்லாம் அதிகமான மாணவர்களுடைய வருகை ஜாஸ்தியாக இருக்கிற நேரத்தில் இந்த பத்து சதவிகிதத்தையும் நாங்கள் வந்து பெரும்பாலும் நகரத்தார் நம்மளுடைய இனம் அனைத்து மக்கள் வந்து நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை ஒதுக்கி அவர்களுக்கு கொடுப்பதை நாங்கள் வழக்கமாக கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
அந்த அப்படி வராத பட்சத்தில் வேற யாரும் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நாங்கள் கொடுக்குறோம், கொடுக்குறீங்க கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க.
அது
இப்ப நீங்க சன்மார்க்க சபையோட தலைவரா இருக்கீங்க, அதோடைய முக்கியமான செயல்பாடு என்னன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம். சன்மார்க்க சங்கத்தினுடைய முக்கிய செயல்பாடு அன்னதானம்.
ஆ.
அதுதான் அதில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு இது.
ம்.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூலிக்கார வீட்டில் சோமசுந்தரம் செட்டியாருங்கிறவங்க தான் அந்த இடத்த கொடுத்தாங்க.
ம். ம்.
அந்த இடத்த கொடுத்து சன்மார்க்க சங்கத்துக்கு நீங்கள் வச்சுங்கன்னு இடமா கொடுத்தாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு சென்ட் இடம் அன்னைக்கு அவங்க கொடுக்கையில விலை மதிப்பற்றதாக இருந்தது.
ம். ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது சந்தைக்கு ஏற்றாப்புல சென்டர் ஆஃப் the down வந்து மாறி வந்து விட்டது. அதனால் விலையே மதிக்க முடியலை.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு பெரிய இடமாக மாறி அவர்களை நாம் என்றும் நினைத்து கொள்ள வேண்டும் அந்த இடத்தை கொடுத்ததற்காக.
ம்.
அதனுடைய தலைவர்களாக தொடர்ந்து வாழையடி வாழையாக எங்கள் குடும்பத்தார்கள், தமிழ் வள்ளல் மெய்யப்ப செட்டியார், கல்வி வள்ளல் அண்ணாமலை செட்டியார், அதன் பிறகு நான், மூன்று பேரும் தான் அது தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம்.
ம். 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 ம்.
எங்களுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஒரு அட்வைசர் மாதிரி இருக்கிறவங்க ஜமீன்தார் சோம நாராயணன் செட்டியார் அவர்கள்.
ஓ.
அவங்க தான் இப்போவும் எங்களுக்கு தலைவராக எல்லா நாங்கள் தலைவர்னா எனக்கு மேலே அவங்க ஒரு அட்வைசர்.
ம்.
அவங்கள கேட்டு தான் அங்கே எல்லாமே நாங்கள் செய்கிறது வழக்கம்.
ம்.
அந்த வகையில் அவங்க தமிழ் வள்ளல் வந்து ஒரு இருபது வருஷம் பார்த்தாங்க, த தகப்பனார் ஒரு முப்பது வருஷம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய பொறுப்பு வந்து நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்போவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
நான் தலைவராக வந்தது ஒரு சுவையான ஒரு நிகழ்ச்சி.
ஆ.
அது எப்படின்னா, எங்களுக்கு வந்து எங்கள் அட்வொகேட் ராமச்சந்திர ஐயர்னு ஒரு புகழ்பெற்ற வழக்கறிஞர், எங்கள் கல்லூரியுடைய லீகல் அட்வைசர்.
ம். ம்.
அவர் வந்து சங்கர மடத்தினுடைய தலைவராக இருந்து செயல்பட்டு கொண்டு வந்தார்கள்.
ம். ம்.
அப்போ வந்து அவங்க என்னைய வந்து அது உறுப்பினராக, செயற்குழு உறுப்பினராக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நானும் அதில் பணியாற்றி கொண்டு வந்தேன்.
ம். ம்.
அப்போது ஒரு மீட்டிங் முடிஞ்சு வெளியில் வரையில சில சன்மார்க்க சபை சேர்ந்த அன்பர்கள் வந்து என்னிடம் திடீர்னு சில கேள்விகளை கேட்டாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் சைவமா அசைவமான்னு.
ம்.
என்ன சம்மந்தம் இல்லாமல் கேட்குறாங்களே என்னன்னு தெரியலையேன்னு யோசிச்சு நான் சொன்னேன், இந்த மாதிரி தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் நான் சைவத்தை கடைபிடிப்பவன், ஒரு சதவிகிதம் அதாவது வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில்
ம். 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 ம்.
ஒரு சில சமயங்களில் நான் அசைவம் எடுத்துக்கொள்வது உண்டு என்று அவர்களும் பதில் கூறினேன்.
ம்.
அப்போ அவங்க உடனே சொன்னாங்க, அந்த ஒரு சதவிகிதத்தையும் நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்றார்கள்.
ம்.
என்ன எதுக்காக அப்படி சொல்கிறாங்களே என்னன்னு எனக்கு புரியல, என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை, உங்களை சன்மார்க்க சபை சங்கத்தை தலைவராக்க வேண்டும் என்று ஜமீன்தார் சோம நாராயணன் செட்டியார் விருப்பப்படுகிறார்கள், அதனால தான் காரணம் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த ஒரு சதவீதம் விடுறதை பற்றி எனக்கு வந்து ஆட்சேபனை இல்லை, நான் உடனே அதை விட்டுறோம்னு சொல்லி அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து அந்த சைவத்தை கடைபிடித்து வருகிறேன்.
ம். கடைபிடிக்கிறீங்க. ஆ.
இது வந்து வருஷத்தில் ஒரு இரநூறு நாளைக்கு குறையாமல் அன்னதானம் நடைபெற்று கொண்டு வருகிறது.
ம்.
ஏழை எளிய மக்கள் யாராக இருந்தாலும் வந்து சாப்பிடலாம், என்ன வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் அன்னதானம் அளிக்கப்படுகிறது.
ம். ம். அன்னதானம். ம்.
என்னுடைய சஷ்யப்த பூர்த்தியின் போது என் தாயாரின் நினைவாக ஒரு அன்னதான மண்டபம், தியான மண்டபம் கட்டி கொடுக்கப்பட்டது.
ம். ம். ம்.
அதன் பிறகு என்னுடைய மனைவி இறந்து இப்போ நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
அவங்க ஞாபகமாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தேன்.
ம்.
பல அன்பர்களை அப்போ வந்து இந்த அன்னதான கொட்டகை வந்து சும்மா சாதாரண ஓட்டு கொட்டகையாக இருந்தது.
ம். ம்.
நாங்கள் பல ஸ்பான்சர்களை எதிர்பார்த்தோம், யாராவது கட்டி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம், யாரும் முன் வரவில்லை.
ம். ம். ஆ. ஆ.
அப்போது இந்த ஓட்டு கொட்டகையை ஏன் நம்ம மனைவி ஞாபகார்த்தமாக இதை நம்மளே அதை கட்டிடக்கூடாதுன்னு நினச்சேன்.
ஓ. ம். ஆ.
நினச்ச உடனேயும் அவங்களுடைய மூன்றாவது வருஷம் திதியின் போது சுமார் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா செலவாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ. ஆ.
அது ஒரு பெரிய மண்டபமாக, அன்னதான மண்டபமாக
ஓ.
கட்டி முடிக்கப்பட்டு ஜஸ்டிஸ் சொக்கலிங்கம் ஐயா, புகழ்பெற்ற பொற்களி கவிஞர் சோச்சோமி ஐயா அவர்கள் எல்லாம் வந்து இருந்து சிறப்பு செய்து அதை திறந்து வைத்தார்கள்.
ஆ. ஆ. ம். ஓ.
அதில் தான் இப்போ வந்து அன்னதானம் மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நாங்கள் ஒரு சில ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கிறோம்.
ம்.
அதாவது யாரும் தொகுப்பாக ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்தாக்க அவங்க சொல்கிற தேதியில், அவங்க விருப்பப்படுற தேதியில் ஒரு அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறோம்.
ம். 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 ம்.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டாக்க ஒரு இரநூத்தம்பது பேருக்கு அன்னதானம், வடை, பாயாசம், அப்பளம் எல்லாம் போட்டு நீட்டாக நல்லா ச சமைச்சு இலை போட்டு நல்லா பரிமாறி நல்லா செய்கிறாங்க.
ம். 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 ம்.
அதனுடைய தலைவராக இருப்பதில் எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக நான் பயன்படுத்தி கொண்டு வருகிறேன். தினப்படி பெரும்பாலும் நான் ஃப்ரீயாக இருக்கிற நேரங்கள்லாம் நான் மண்டபத்தில் தான் இருப்பேன்.
ஓ, அப்ப நீங்க வந்து இருநூறு நாட்கள்ங்கிறீங்க.
அந்த மாதிரி
அப்ப இன்னொரு நூத்தி அறுபத்தஞ்சு நாட்களுக்கு நம்ம வந்து ஸ்பான்சர் தேடிட்டு இருக்கோம் இல்லையா?
தேடிக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. அப்ப வந்து அவங்க நம்ம இந்த நம்மளுடைய பிறந்த நாள் அல்லது நம்மளுடைய ஏதாவது ஒரு நினைவு நாள் அந்த மாதிரி நாட்கள்ல நாம உணவளிக்க விரும்புனா சன்மார்க்க சபை தலைவர் அவங்க அவங்களோட ஃபோன் நம்பர் நான் கேட்டு உங்களுக்கு கீழே குறிப்பிடுறேன். அதுல நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்களும் இந்த அன்னதானத்துல பங்கு பெறலாம். விருப்பம் இருக்கிறவங்க அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. சரிதானே ஐயா?
சார் கரெக்டு கரெக்ட் ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் கரெக்டாக இருக்குது.
சரிங்க ஐயா.
அதில்
இப்ப நீ உங்களுடைய குடும்பத்தார் வந்து திருவையாறு திருஏடகத்துக்கெல்லாம் திருப்பணி செய்திருக்காங்க. அதை பத்தி நீங்க சொல்ல முடியுமா?
திருவே திருவேடகம் வந்து நாங்கள் மூன்று குடும்பமும் சேர்ந்து செய்த திருப்பணி.
ம்.
அதாவது மூன்று ஐயா கவிடு,
ம். ம்.
பெரிய சேவன் செட்டியார், சின்ன சேவன் செட்டியார், மாவண்ணாருன்னா அருணாச்சலம் செட்டியார், அந்த குரூப்பு மூன்று குடும்பமும் இணைந்து செய்த திருப்பணி திருவேடகம் திருப்பணி.
ம். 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 திருவேடகம். ம்.
அது வந்து பாண்டிய புகழ்பெற்ற ஒரு இது, பாடல் பெற்ற ஸ்தலம்.
ம்.
ஏடகநாதர், ஏலவாழ் குழலி அம்மன், அதில் வந்து ரொம்ப சிறப்பாக அந்த கோயில் நடந்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
பிரதோஷம்னா நிறைய கூட்டம் வரும். ஏடு ஏந்திய திருவிழா அது ரொம்ப சிறப்பாக அங்கே நடைபெறுகிறது.
ம். ம். ம்.
திருஞான சம்பந்தருடைய அருள்னால ஏடை எதிர்த்து வந்து ஆற்றில், வைகை ஆற்றில் வந்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அதுவும் அங்கே சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது.
ம். ம்.
அது வந்து அதை மட்டும் திருவேடகத்தை பொறுத்த மட்டும் நாங்கள் மூன்று குடும்பமும் செய்த சேர்ந்த திருப்பணி. இப்போ சமீபத்தில் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கும்பாபிஷேகம் குடமுழுக்கு விழா மிக சிறப்பாக நடத்தி முடித்தோம்.
பண்ணீங்க. ஆ.
இது திருவேடகத்தை பற்றி.
ம்.
திருவையாறு வந்து எங்களுடைய சொந்த திருப்பணி.
ஓ. ஆ.
அதாவது சின்ன சேவன் செட்டியார் குடும்பம் மட்டும் செய்த திருப்பணி தர்ம சம்வர்த்தினி அம்மன்.
ம். ம்.
இப்போ சமீபத்தில் போன மாதம் மூணாம் தேதி அன்னைக்கு அது கும்பா குடமுழுக்கு விழா நடைபெற்றது. கிட்டத்தட்ட எங்கள் குடும்பத்திலிருந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபா செலவழித்து அந்த குடும்பத்தை நாங்கள் அந்த குடும்ப விழாவை நடத்தினோம். இந்த கோயில் கட்டுவதற்கு முன்னாடி எங்கள் ஐயா தான் இந்த கோயில் சின்ன சேவுகன் செட்டியார் தான் கட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஏராளமான எதிர்ப்புகள் வந்தன. அதாவது பாண்டிய நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து சோழ நாட்டில் ஒரு திருப்பணி செய்வதா என்று அந்த ஊர் மக்கள் அங்கே உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து எதிர்த்து கோர்ட்டில் கேஸே போய் ஃபைல் பண்ணிட்டாங்க. ஆமாம், கேஸே ஃபைல் பண்ணிட்டாங்க. அந்த கேஸ் எல்லாம் எதிர்கொண்டு நேருக்கு நேர் நின்று வாதாடி வென்று அந்த கோயிலை கட்டி முடித்தவர்கள் எங்களுடைய ஐயா சின்ன சேவுகன் செட்டியார் அவர்கள். இதை நம்ம உச்ச நீதிமன்ற நீதியரசர் மகாதேவன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய குடும்ப வரலாறு பூரா தெரியும். அவர் எந்த மீட்டிங்கில் பேசினாலும் திருவையாறு திருப்பணியை பற்றி பேசாமல் இருக்க மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த திருப்பணி. இப்போ பொற்களி கவிஞர் மீட்டிங்கில் பேச சொல்லுவாங்க, திருவையாறு கும்பாபிஷேகமாக அதில் ஒன்றும் வேலையே இருக்காது, சும்மா தூசியை தட்டிட்டு பெயிண்ட் அடிச்சு விட்டால் கும்பாபிஷேகம் பண்ணிடலாம், ஏன்னா கருங்கல் திருப்பணி. அந்த மாதிரி அந்த காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்த எங்கள் ஐயா இதுக்கு ஆரம்பித்து இதுக்கு நிறைய பணம் செலவழித்து எல்லாம் பண்ணாங்க. அப்போ அந்த வேலைகளை பார்ப்பதற்காக அடிக்கடி ஐயாவும் எங்கள் அப்பத்தாவும் திருவையாறு போவதுண்டு. அப்படி போகையில் திருப்பணி வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் அப்பத்தா என்ன பண்ணுறாங்க, போகிற வழியில் ஒரு இந்த வெள்ளைக்கல்லெல்லாம் உடச்சி நிறைய கிடக்கும். அதில் என்ன பண்ணுறாங்க, ஒரு நல்ல கல்லாக பார்த்து அதை ஒன்று எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கொண்டாந்துடுறாங்க. இப்போ எங்கள் ஐயா வீட்டுக்கு வந்த உடனேயும் குளியல் அறையில் போன உடனேயும் பார்க்குறாங்க, இந்த கல் புதுசாக குளியல் அறையில் இருக்குது. உடனே கேட்குறாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு இந்த கல் யார் கொண்டுகிட்டு வந்தால் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்ட்டு. அப்போது எங்கள் அப்பா தான் சொல்கிறாங்க, இல்லை இது வந்து நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன், மஞ்சள் உரைப்பதற்காக நல்ல இருக்கட்டுமே என்பதற்காக எடுத்துக்கொண்டு வந்தேன். அது நம்ம தானே திருப்பணி செய்கிறோம், நம்ம தானே செலவெல்லாம் பண்ணுறோம், அதில் இந்த ஒரு கல் எடுக்கிறத பற்றி குறைவா தெரியல, அதனால நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு அவங்க பதில் சொல்ல எங்கள் ஐயாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்து விடுகிறது. எவ்வளவுதான் நம்ம பணம் கொடுத்து செலவு செஞ்சாலும் அது கோயிலுக்கு என்று கொடுத்து விட்டோம். சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்லுவார்கள். அதனால இது வந்து கோயிலில் எடுத்த கல் கோயிலுக்கே தான் போய் சேரணும். நீங்க என்ன பண்றீங்க, இப்போ இந்த இந்த கல்லை எடுத்துட்டு போய் எடுத்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு வந்து உனக்கு க மஞ்சள் உரைக்கிறது கல் வேணும்னா சொல்லு, நான் புதுசாக உனக்கு வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த கல்லை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் வச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து மன திருப்தி ஏற்பட்டது. அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்த இடம் திருவையாறு.
திருவையாறு.
அதில் வந்து இது நான் வந்து இது பண்ணுறது மூன்றாவது கும்பாபிஷேகம் என்னுடைய தலைமுறையில்.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எங்கள் தகப்பனார்,
ம்
எங்கள் பெரிய தகப்பனார் இவங்கெல்லாம் இருந்தாங்க.
ம்
அப்போது நான் தஞ்சாவூரிலே தொழில் பண்ணி கொண்டிருந்தேன்.
ம்
அப்போ அவங்களுக்கு உதவியாக இருந்து அந்த கும்பாபிஷேகத்தை நானும் எனது மனைவியும் சேர்ந்து அவங்களுக்கு உதவியாக செஞ்சு கொடுத்தோம்.
ஓ.
ரெண்டாவது கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் அப்போவும் நான் தான் இதை இருந்து பொறுப்பாக இருந்து செயல்பட்டேன்.
ம் ஆ
இப்போது சென்ற வருடம் இந்த சென்ற மாதம் நடைபெற்ற கும்ப குடமுழுக்கு விழாவில் எங்கள் குடும்பத்தில் எல்லாரையும் கேட்டேன், இவ்வளோ வரும் ஒரு ஐம்பது லட்சம் ரூபா செலவாகும் அப்படின்னு.
ஆ ஆ ம் ம்
எல்லாரும் அவங்க அவங்க ஈவுக்குள்ள பணத்தை எல்லாம் எங்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ஆ
நீ பார்த்து எல்லாம் செய்ய வேண்டியது உன் பொறுப்பு, நாங்கள் எல்லாரும் குடும்ப விழாவில் வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை எங்கிட்ட கொடுத்தாங்க.
ம் ஆ
அதை மிக சிறப்பாக நடந்து முடிந்து இப்போ போன வாரம்தான் மண்டலாபிஷேக பூர்த்தி நடைபெற்றது.
பூர்த்தி. ஆ ம் ம்
சன்னிதானம் வந்திருந்தாங்க, ரொம்ப சிறப்பாக நடந்தது. அது மூன்று கும்பாபிஷேகம் நடத்தக்கூடிய ஒரு பாக்கியம், ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
பாய்.
அதை நினைச்சு நான் ரொம்ப மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி அடைகிறேன்.
இப்போ சமீபத்தில் உங்க தகப்பனாரோட நூற்றாண்டு விழா நடைபெற்றதா கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
அது வந்து நீங்க அதுக்குன்னு ஏதாவது ஏதாவது நினைவுகள் அந்த மாதிரி சிறப்பாக ஏதாவது?
பண்ணோம் பண்ணணும்.
ஆ
நூற்றாண்டு விழா வந்து கல்லூரியில் தான் கொண்டாடணும்.
ஆ
ராம்கோ சேர்மன் வந்திருந்தாங்க, கருமுத்து ஹரி தியாகராஜன் வந்திருந்தாங்க.
ம் ஆ
இவங்களையெல்லாம் வச்சு சிறப்பாக கொண்டாடி கல்லூரியில் நூற்றாண்டு விழா கட்டடம் பில்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு ஒரு கோடி ரூபாய் இருக்கலாம்.
ஓ ஆ
அந்த மாதிரி ஒரு பெரிய பில்டிங் ஒன்று கட்டி அதை அவர்களை திறக்க வைத்து
ம் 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 ம்
அந்த விழா மிக சிறப்பாக நாங்கள் நடத்தினோம் நூற்றாண்டு விழாவை.
ஆ ஆ
இது ராம்கோ சேர்மன் வந்து நம்ம கல்லூரியில் அப்பா வந்து டைரக்டராக இருந்தாங்க, ராம்கோ சிமெண்ட்ஸில் இருந்தாங்க,
ம் ம் ம்
தியாகராஜர் கல்லூரியில் இருந்தாங்க, தியாகராஜர் மில்ஸில் இருந்தாங்க.
ம் ஓ
அதனால் எங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நெருங்கிய தொடர்புகள் நிறைய உண்டு.
தொடர்பு உண்டு உண்டு. ஆ
அதனால் எங்களுடைய அழைப்பை அவர்கள் பெரும்பாலும் தவறு விடுவதிலே பெரும்பாலும் அட்டன் பண்ணிடுவாங்க.
ஆ
ராம்கோ சேர்மன் வந்து இரண்டு மூன்று முறை நம்ம கல்லூரிக்கு வந்திருக்காங்க. வந்து வள்ள அண்ணாமலையாருடைய சிலை திறப்பு விழாவுக்கு அவங்க வந்து கலந்துக்கிட்டது ஒரு மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்தது.
சிறப்பு.
அதையும் நாங்கள் அப்பாவுக்கு செய்யக்கூடிய ஒரு இதாக நினைச்சு அந்த சிலையையும் திறந்து வைத்தோம்.
ஓ.
அந்த மாதிரி அதையும் நல்லா செஞ்சுருக்கிறோம்.
அப்பா வந்து பேங்க்ல இருந்ததாகவும் ஆசிரியர்களுக்கு வந்து சம்பளம் வர லேட்டா ஆகக்கூடாதுங்கிறதுனால தன்னுடைய பொறுப்பா உங்களுக்கு சம்பளம் கிடைக்க ஏற்பாடு பண்ணதாகவும் கேள்விப்பட்டேன்.
ம் இந்த அதாவது அப்பா வந்து பேங்க் ஆஃப் மேஜராவில் கருமுத்துனுடைய இதில் அவங்க டைரக்டர் ஆனாங்க. அதாவது இருபத்தி ஒம்பது வயசுலேயே இந்த பேங்க் டைரக்டர் ஆனவங்களில் ரொம்ப வயசு கம்மியானவங்கள் அவங்க ஒருத்தர்.
ஓ.
ரொம்ப சில படித்தவர்கள், அதனால் அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அப்போது இந்த கல்லூரியில் வந்து ஆரம்பித்த உடனே எய்டட் காலேஜ் இது, அது ஒரு முக்கியமான விஷயம்.
ம்
கல்லூரி வந்து அரசாங்க உதவி பெறும் கல்லூரி.
ம்
அப்போ வந்து அந்த காலத்தில் அரசாங்கத்திலேருந்து சில சமயங்களில் சேலரி வர்றது கொஞ்சம் டிலே ஆகும்.
ம் ம் ம்
அந்த நேரங்களில் ஆசிரியர்களுடைய தேவை பூர்த்தியாகாமல் போய்விடும். அவங்களுக்கு சம்பளம் சரியான நேரத்தில் போய் சேர வேண்டும் என்பதற்காக அப்போ வந்து பேங்க் ஆஃப் மஜிராவில் வந்து சேர்மனாக இருந்தவங்க கிருஷ்ணன், அவர்கிட்ட போய் ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணாங்க.
ம் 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 ம்
நீங்கள் வந்து அந்த மாதிரி நேரங்களில் எங்களுக்கு கல்லூரிக்கு எவ்வளவு சேலரி அந்த மாதத்தில் கொடுக்கணுமோ அதை நீங்கள் கொடுக்கணும், நாங்கள் திருப்பி ரீஎம்பர்ஸ் பண்ணிடுவோம், அதில் ஒன்றும் செகண்ட் தாட்டே இல்லை, நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு அவர் உடனே ஒப்புதல் அளித்து, அதுவும் இல்லாமல் உடனே அந்த பணம் அந்த மாதிரி வாய்ப்புகள் வரல, வந்துச்சு வர நேரங்கள்ல கொடுத்தாங்க.
ம் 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 ம்
அதே சமயத்தில் இங்கே படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதாகவும் உறுதி அளித்தார்கள்.
ஓ.
அது பேங்க் ஆஃப் மஜிராவில் நடந்துச்சு.
பேங்க் வேலை அந்த காலத்துல பேங்க் வேலை ரொம்ப இம்பார்ட்டண்டா இருந்தது.
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஆ
அப்பா வந்து கலைத்தந்தை கருமுத்து தியாகராச அப்பா சொன்னால் அவங்க பெரும்பாலும் தட்ட மாட்டார்கள்.
ஆ ஆ
கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் வேலைக்கு சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அந்த ஐநூறு குடும்பமும் இன்று வந்து மிக சிறப்பாக அந்த பென்ஷன் வாங்கி எல்லாம் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் அவங்க வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ஃபோட்டோ நிச்சயமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சர்வீஸ் மைண்டட், எல்லாருக்கும் நல்ல நல்லதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உடையது.
ஆ
அந்த மாதிரி ஒரு இது இப்போ கல்லூரியில் இன்னொன்று நடந்துக்கிட்டு இருக்கு. அது விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அடுத்த ஜெனரேஷனுக்கு வரணும்.
ஐயா, உங்க அப்பாவை பத்தி இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து தமிழிசை பள்ளியின் செக்ரட்டரியா செயலாளராக செயல்படுறதா சொன்னீங்க. அதனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
தமிழிசை பள்ளி வந்து தேவகோட்டையில் ஆரம்பித்தது வந்து டிஆர் அருணாச்சலம் செட்டியாருங்கிறவங்க.
ம் ம்
அவங்க சமீபத்தில் காலமான டிஆர் மோகன் அவர்களுடைய தந்தையார்.
ம் ம்
சென்னை தமிழிசை சங்கம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே ஆரம்பிக்கப்பட்டது தேவகோட்டை தமிழிசை சங்கம்.
ஓ.
இதில் வந்து நிறைய கலைஞர்கள், பெரிய பெரிய முக்கியமானவர்கள்லாம் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள் அந்த காலத்தில்.
ம்
அது வந்து சில காலம் வந்து நடந்தது, பிறகு தொய்வு ஏற்பட்டு விட்டது, நடத்த முடியாமல் விட்டு விட்டார்கள்.
ம் ம் ம்
டிஆர் அருணாச்சலம் செட்டியாரும் காலமாகிவிட்டார். அப்படியே நின்று போயிடுச்சு.
ம்.
ரொம்ப வருஷம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கேப் விழுந்துருச்சு.
ம், ம்.
அப்போ எங்களுடைய தந்தையார் அவங்க அதில் ஒரு மெம்பர்.
ம், ம்.
அந்த ட்ரஸ்ட், அந்த ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு தேவகோட்டையில் வாடியார் வீதியில் விலை மதிக்க முடியாத இடத்துல தமிழிசை பள்ளி இயங்கி கொண்டு இருக்கிறது.
ம். ம், ம்.
அதனுடைய நிர்வாகிகளில் தந்தையாரும் ஒருவர்.
ம், ம்.
அவர் என்ன சொன்னாங்க கடைசியாக எங்கிட்ட வந்து, தம்பி இந்த தமிழிசை பள்ளியை எடுத்து சரியாக நிவர்த்தி பண்ணி அதை ஃபங்க்ஷன் பண்ணி கொண்டாந்துடணும் அப்படின்னு என்னையும் மாமன் நானாரும் நான் சேவு செட்டியாரையும் கூப்பிட்டு சொன்னாங்க.
ம், ம். ம்.
அவங்க சொன்ன உடனேயும் எங்களுக்கு வந்து அதை எப்படியும் சரி செய்து விட வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது.
ம், ம்.
அப்போது தமிழிசை பள்ளியில் நம்ம திருமகடம்னு ஒருத்தர் வாத்தியார் இருந்தார்.
ம், ம்.
அவர் வந்து தமிழிசை பள்ளியினுடைய ஆசிரியர்.
ம், ம்.
அவரே அதான் அந்த சொத்தை கடைசி வரையும் காப்பாற்றியவர்.
ம், ம்.
அந்த சொத்தை பார்ப்பதற்காக நான் போனேன்.
ம், ம்.
போய் உள்ள காலடி எடுத்து வச்சேன்.
ம்.
வச்ச உடனேயும் அவர் சொன்னார், தமிழிசை பள்ளிக்கு நல்ல காலம் வந்து விட்டது அப்படின்னு அவர் சொன்னார்.
ஓ!
இது வந்து அப்படியே அவர் நேர சொன்னது. இது அது என்னுடைய நினைவுகளில் பசுமையாக நிற்கிது.
ஆ, ஆ. ம், ம்.
என்னையா அப்படி சொல்றீங்க அப்படின்னு.
ம், ம்.
இல்லை, யாரும் தேடாமல் இருந்தது, இப்போ ஒருத்தர் தேடி வந்துட்டாங்க, அதுவும் நம்பக்கூடியவர்கள் வந்திருக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம், ம்.
அவர் நினைத்தபடி அதுக்கு வேண்டிய முயற்சிகளை எல்லாம் எடுத்து ரெஜிஸ்டார் ஆஃப் சொசைட்டியில் போய் மூவ் பண்ணி, அதுக்கு நம்ம கல்லூருடைய தொடர்பு இருக்கிறதுனால ரிஜிஸ்டார் ஆஃப் சொசைட்டிஸ்ல எல்லாம் நம்ம போனால் ஒரு மரியாதையாக நம்மளை ட்ரீட் பண்ணி நமக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க.
ம். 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 ஆ. ம், ம்.
அது செஞ்சோம். அதில் உள்ள குடிசைகள்லாம் காலி பண்ணோம்.
ம்.
கட்டி க படிப்படி எந்த விதமான முதலீடும் இல்லாமல் கிட்டத்தட்ட நாற்பது கடை கட்டிட்டோம்.
ம், ம்.
இப்போ நாற்பது கடையிலையும் மாதம் வந்து எண்பதாயிரம் ரூபாய் கிட்ட வாடகை வருது இன்னைக்கு.
ஓ! ம், ம்.
அது வந்து நம்ம பணம் எதுவும் போடலை.
ம்.
அதாவது இன்னைக்கு வாடியார் வீதிங்கிறது சென்னை அண்ணா சாலை மாதிரி.
ம், ம்.
அதில் வந்து எல்லாரும் அவங்க பணம் கொடுத்த கட்டி கொடுங்க கட்டி கொடுங்கன்னு பணம் கொடுக்க கொடுக்க நாங்கள் கட்டடத்தை கட்டினோம்.
ம், ம்.
கட்டி அதை நிறைவு செய்தோம்.
ம்.
வாடகையை வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த விதமான தொய்வு இல்லாமல் வாடகை வசூலாகிறது.
ம்.
அப்புறம் தமிழிசை பள்ளிக்குன்னு ஒரு ஸ்கூல் இடம் வேணுமே, அது கட்டடம் வேணும்னு நினைச்சோம்.
ம்.
அதுக்கு வந்து கட்டடம் கட்டுறதுக்கு பணம் தேவைப்பட்டது.
ம்.
அதுக்கு நான் டொனேட் பண்ணேன், பணம் கொடுத்தேன்.
ம்.
மாமன் நானார் சேவன் செட்டியானே அவங்களும் பணம் கொடுத்தாங்க. இந்த பணங்களை வைத்து மெம்பர்கள்ட்ட எல்லாம் கமிட்டி மெம்பர்ஸ் ஒம்பது பேர் எல்லார்ட்டையும் பணம் கொஞ்சம் ஒரு ஒரு லட்சம் ரூபா வாங்கி ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு பில்டிங் இப்போது நீங்கள் போய் பார்க்கலாம், டிஆர் அருணாச்சலம் அரங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஹால் கட்டி ஒரு ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் சாயந்தரம் அஞ்சுலேருந்து எட்டு வரைக்கும் தமிழிசை பள்ளியினுடைய நாட்டிய நிகழ்ச்சி
ம், ம். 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 ம், ம். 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 ஆ.
ஓ.
இப்போ ஸ்கூல் நடக்குது, இன்றைக்கும் நடக்குது. நான் ஒரு ஒரு சனிக்கிழமையும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அங்கே தான் போய் உட்காந்துருப்பேன்.
ஓ.
ஒரு நூற்றம்பது பிள்ளைங்க படிக்கிறாங்க.
ஓ.
எல்லாம் நல்லா டான்ஸு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
புதுக்கோட்டையிலேருந்து ஆசிரியர் வர்றாரு.
ம்.
இது ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு வருஷமும் நாட்டியாஞ்சலி விழா நடத்துகிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் மார்கழி சங்கமம்னு போன வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம் இசை நிகழ்ச்சி.
ம். ஓ.
ஏன்னா பணம் நிறைய சேருது.
ஆ ஆ.
அதை வந்து அந்த ட்ரஸ்ட்லேருந்து இன்கம் டேக்ஸ் ஆக்ட் படி அதில் எண்பத்தஞ்சு சதவீதம் நம்ம செலவழிச்சு ஆகணும்.
ஓ.
இல்லைன்னா அதுக்கு டேக்ஸ் வந்துடும்.
ஆ ஆ.
அதுக்காக செலவு கூட்டணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை எல்லாம் ஏற்பாடு பண்ணி நாட்டியாஞ்சலி விழா ஒரு ஒரு வருஷமும் மண்டபம் பிடிச்சி ரொம்ப சிறப்பாக பிள்ளைங்கள்லாம் கந்த சஷ்டி விழாவில் டான்ஸ் ஆடுறாங்க, நாட்டியாஞ்சலி விழாவில் நடத்துகிறாங்க.
ஓ. ஓ. ம் ம்.
ரொம்ப நல்லா நடத்திக்கிட்டு வர்றோம்.
ஓ.
அது வந்து தந்தையாருடைய ஒரு எண்ணம் நிறைவேறி இருக்கிறது.
தமிழ் இசை பள்ளிங்கிறது பிள்ளைகளுக்கு இலவசமாக தான் பாடம், ஃபீஸ் வாங்குறது
இல்லை இல்லை ஃபீஸ் வாங்குகிறோம். ஏன்னா டீச்சருக்கு எல்லாம் குறைந்த கட்டணம்.
குறைந்த கட்டணம்.
ஏன்னா இப்போ பெங்களூரு, சென்னை அங்கெல்லாம் போனீங்கன்னா மாதம் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் வாங்குறாங்க. நாங்கள் இரநூத்தம்பது ரூபா தான் வாங்குறோம்.
ம். இரநூறு. ஓ.
ஒரு மெயின்டெனன்ஸுக்காக மெயின்டெனன்ஸுக்காக ஒரு டீச்சர் இருக்காங்க.
நாமினலான ஃபீஸ் மெயின்டெனன்ஸ் சார்ஜ். ம். பாட்டு எல்லாமே.
பாட்டும் உண்டு, பாட்டும் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆ. ஆ.
சரவணன்னு ஒரு டீச்சர் ஒருத்தர் வராரு. ஒரு கிளார்க் இருக்காங்க, வாடகை வசூல் பண்ணுறதுக்கு ஒரு கிளார்க்.
ம்.
அது ஒரு ஆஃபீஸ் மாதிரி இயங்கி கொண்டு வருகிறது.
செயல்படுது.
அதை நான் தான் அதை பொறுப்பாக கவனித்து கொண்டு வரேன்.
பொறுப்பா பார்த்துட்டு இருக்கீங்க.
அது ரொம்ப சிறப்பாக நடக்குது.
ஓ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சந்தோஷம்.
இந்த இசைப்பள்ளி கண்டிப்பா இசைப்பள்ளியோட சேர்த்து நீங்க விரைவில் வந்து நம்முடைய தேவகோட்டை மக்களுக்கு வந்து வார வழிபாடும் ஆரம்பிச்சீங்கன்னா சிறப்பா இருக்குங்கிற ஒரு வேண்டுகோளையும் உங்களிடத்துல வச்சு இந்த வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஏன்னா அதை சொல்லாமல் இருக்கக்கூடாது. நல்லா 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 நன்றி, ரொம்ப நன்றி, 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.